விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறாங்க. இதனால பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, குழந்தை இல்லாத விருச்சிக ராசிக்காரங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, முதல்ல உங்களுக்கு குழந்தை பிறக்குது, குழந்தை உண்டுன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. குழந்தை மூலமாக கவலை, படபடப்புலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண வயதில் உள்ள குழந்தைகளுக்கு திருமண விஷயத்தில் உங்கள் பேச்சுக்கு விரோதமாக செயல்படுவாங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்க நீங்க உங்க குழந்தைங்கெல்லாம் வந்து கல்யாணம் ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் லவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்க எதிர்பார்த்த மாதிரி திருமணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லாத விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குழந்தை கண்டிப்பா உண்டு. அது ஐவிஎஃப்ஆ, ஐயுஎஃப்ஆ, ஐவிஎஃப்ஆ அல்லது ஐயுஐயா அப்படின்றது வேற. பட் குழந்தை கண்டிப்பா உண்டு, முயற்சி பண்ணா. குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பா இந்த காலத்துல குழந்தை உண்டு. இந்த காலத்தில் நல்லது கெட்டது என தெளிவாக புரியும். நிறைய ஏமாற்றங்களை சந்திப்பீங்க, நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திப்பீங்க. அதன் மூலமாக நல்லது கெட்டது யார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ மிஷினரிஸ் மூலமாக ஃபேக்டரி நடத்துகிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு. நெகட்டிவ் பொறுத்த வரைக்கும் அதிக பொழுதுபோக்கு மூலமாக உங்களுடைய நேரங்கள் விரயமாகும். அதிக கேளிக்கைகள், அதிகமான உல்லாசங்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன நட்டங்கள்லாம் ஏற்படும். இந்த டைமில் ஷேர் மார்க்கெட்டு, இந்த டைமில் ட்ரேடிங்லாம் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய லாஸ் சந்திப்பீங்க. மிகப்பெரிய லாஸ். உங்களுடைய ஒரு வருஷ பணம், ஒரு வருஷம் நீங்கள் சம்பாதிக்கிறது எவ்வளவோ அந்த அளவுக்கு ஏமாந்துருவீங்க. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் பண்ணாதீங்க. பசியின்மை ஏற்படும், செரிமான கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அல்சர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் இடத்துல சனி இருக்கும்போது அல்சர்லாம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் புத்தி வந்து மந்தப்படும். இந்த டைம்ல ஒரு முடிவுகளை வந்து நிலையா எடுக்க முடியாது. ஏதாவது ஒரு முடிவுகளை வந்து எடுத்துட்டு அதை திரும்ப மாற்றி மாற்றி பண்றது, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்ற ஆசிலேஷன்ல இருப்பீங்க. ஸோ பொறுமை இல்லாதவர்கள் இந்த டைம்ல பொறுமையா இருக்கணும். பொறுமை இல்லாமல் இருந்தீங்கன்னா குடும்பத்துல சண்டைகள் நிறைய வரும், வேலை விஷயத்துல வேலையே போயிடும். பொறுமையா முடிவெடுக்கணும். எவ்வளவு ஒரு கோபமான நேரங்கள்ல முடிவெடுக்கக்கூடாது.